தமிழ் தேச இறையாண்மை இயக்கத்தின் சார்பில் போஸ் நகர், புதுக்கோட்டை போஸ் நகரில் தெருமுனை பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் தோழர், தமிழ் தேச இறையாண்மையினுடைய செயலாளர் பாரி என்கின்ற உபேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேச இறையாண்மையினுடைய தோழர் மாரியப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு அரிய கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் சமூக ஆர்வலர் வேதரத்தினம் அவர்களே, தமிழ் தேசியர் சோம சூரியமூர்த்தி அவர்களே, இந்த எழுச்சி பாடலை பாடிய அன்பு தோழர் கீர்த்தி அவர்களே, அன்பு தோழர் பரம்புமலை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு தோழர் கர்ணன் அவர்களே, புரட்சிகர இளைஞர் மாணவர் முன்னணியினுடைய பொறுப்பாளர் ரவி அவர்களே, அன்பு தோழர் செயல்பாட்டாளர் ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் செந்தில் அவர்களே, இன்னும் எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழ் தேச இறையாண்மையினுடைய திருமொழி தோழர் அவர்களே, பொன் வாசிநாதன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, மணிவண்ணன் அவர்களே, என்னுடன் வருகை இருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய நிதி செயலாளர் மொழியமிதன் உள்ளிட்ட தோழர்களே, பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களே, முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தின் சார்பிலும் தமிழக மக்கள் முன்னணியுடைய கூட்டமைப்பின் சார்பிலும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பல்வேறு இந்த பொதுக்கூட்டத்தின் நிகழ்விலே பல்வேறு வகையான ஒரு ஏழு எட்டு கோரிக்கைகளை இங்கே முன் வைத்திருக்கிறார்கள். அதில் தோழர் வந்து என்னிடத்துல தொலைபேசியில் சொன்ன ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் வலியுறுத்தி பேசுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த கோரிக்கை தமிழ் மொழியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை மட்டும் மையப்படுத்தி உரையாற்றுமாறு கேட்டுக்கொண்டார்கள். தமிழ் மொழியில் படித்தவர்கள் தமிழ் மொழியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என்பது அரசு பள்ளியில தமிழ் வழியில படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அவர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இடத்துல சொல்லியிருக்கிறார்கள். இப்போ முன்னுரிமை என்பது நம்ம எப்படி இதை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ விளையாட்டுத் துறையில் வீரர்களுடைய வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்புகளை முன்னுரிமை கொடுப்பதை போல அந்த தேர்வு அரசு பணியில தேர்வு நடக்கிற பொழுது தமிழ் வழியிலே படித்தவர்களுக்கு மதிப்பெண் அளிக்க வேண்டும் அப்படிங்கிற முன்னுரிமையை கொடுத்தாதான் அவங்க அரசாங்க பணிக்கு செல்ல முடியும். அப்புறம் வேற முன்னுரிமை அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. அரசு பணியில இப்ப வந்து பல்வேறு ராணுவ வீரர்களுக்கு, விளையாட்டுத் துறையில் அதனுடைய வீரர்களுக்கெல்லாம் அரசு பணிக்கு செல்லும் போது அவங்களுக்கு சலுகைகள் உண்டு, மார்க் உண்டு. அது போன்ற ஒரு நிலையை தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அப்படி முன்னுரிமை கொடுக்கிற பொழுது, தமிழ் மொழி படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற பொழுதுதான் அந்த நம்ம படிச்சா இதுக்கு வாய்ப்பு கிடைக்குங்கிற ஒரு எண்ணம் ஆஹ் மக்கள் மத்தியில வரும். இப்போ ஆங்கில மோகம் ஏன் இருக்கு அப்படின்னா முக்கியமானது என்னன்னா வருமானம் தான். மக்கள்கிட்ட என்ன கருத்து இருக்குன்னா, இந்த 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 முறையில படிச்சா நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும், கை நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கருத்து மக்கள்கிட்ட இருக்கு, பரப்பப்பட்டிருக்கு. அதுல சில உண்மைகளும் இருக்க தான் செய்கிறது. இப்ப தமிழ் மொழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை என்பது மதிப்பெண் அவர்களுக்கு அளிக்க வேண்டும் கூடுதலாக. அப்படி அளிக்கிற பொழுது அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப தமிழ் மொழியில பற்றை மக்கள் மத்தியில் நம்ம உருவாக்க முடியும். ஏன்னா படிப்பது என்பது பெரும்பாலும் நாம் வந்து ஒரு சேவை என்பது வைத்துக் கொண்ட கூட வருமானம் என்பது இன்றைக்கு தேவை என்ற அடிப்படையில் தான் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த வகையில இந்த கோரிக்கை ஒரு முக்கியமான கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இன்னும் இதுல கூடுதலா முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, இப்ப இப்ப தோழர்கள் பல விஷயங்களை சொன்னாங்க. இப்ப நம்ம அரசு பள்ளியில போறவங்களுக்கு தமிழ் பள்ளி தமிழ் மொழி ஆட்சி மொழி வேணும், இந்த அடிப்படையில் வேலை வாய்ப்புலாம் வேணுங்கிற முழக்கங்கள்லாம் இப்ப பலர் பேசுறாங்க, தொடர்ச்சியாக பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய பல்வேறு மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனங்கள், அது போஸ்டல் ஆபீஸ் அஞ்சலகமா இருக்கட்டும், அல்லது ரயில்வேயாக இருக்கட்டும், விமான விமான நிலையங்களாக இருக்கட்டும், ரயில்வே துறையாக இருக்கட்டும், தொடர்வண்டி துறையாக இருக்கட்டும், அல்லது இன்னும் ஏனைய எல்ஐசி போன்ற பல நிறுவனங்கள்ல யாரு வேண்டுமான வேலை செய்யக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்ப இருக்கு. இதுக்கு பேரு வந்து திணிப்பு. மத்திய அரசாங்கமே வந்து என்ன பண்றா, நம்ம இந்த அரசாங்க பணிகள்ல இங்க வந்து பல்வேறு, குறிப்பா தமிழகத்துல தமிழ்நாட்டுல வந்து குறி வச்சு பல்வேறு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்களை அரசு பணிக்கு தேர்வு செய்கிற பொழுது அங்க இங்க திட்டமிட்டு இங்க வந்து ஒரு படையெடுப்பே நடந்து கொண்டிருக்கிறது. இங்க வந்து வேலை செய்ய அவனுக்கு மொழியும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. இங்க வந்து பேங்க்ல வேலை பார்ப்பான். தோழர்கள் ஏற்கனவே கமெண்ட்ல சுட்டி காட்டியதை போல நம்மளுக்கும் மொழி தெரியாது, அவனுக்கும் அவன் பேசுறது நமக்கு தெரியாது, நம்ம பேசுறது அவனுக்கு தெரியாது. அது போன்ற ஒரு திணிப்பு என்பது திட்டமிட்டு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதே போன்ற தமிழர்களுக்கு நீங்க மற்ற மாநிலங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்தா கூட இது பரவாயில்லன்னு நினைக்கலாம். ஆனா அப்படி இல்லை. ஆனா சொல்லும் போது பொதுவா சொல்றாங்க. ஆனா நீங்க கணக்கெடுப்படி பாத்தீங்கன்னா புள்ளி விவரங்கள் படி தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு வட இந்தியாவுக்கு போறதுக்கு அரசு பணிக்கு போறதுக்கான வாய்ப்பு என்பது இங்க இல்லை. ஆனா அப்ப இரு பேச்சளவுல சொல்றாங்க எல்லாரும் எல்லா இடத்துக்கும் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அதுல உண்மைத்தன்மை இல்லை. ஆனா திட்டமிட்டு தமிழகத்தை குறிவைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனங்களில் பெரும்பாலும் யாரு வேலை செய்யறாங்கன்னா வட இந்தியர்கள் வேலை செய்கிறார்கள்.
வட இந்தியாவில் படித்தவர்கள் வேலை செய்யறாங்க. இப்ப நமக்கான வாய்ப்பு இல்லை. இதுல சட்ட திருத்தங்கள் கொண்டு வர கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தாதான் இங்க வேலை கிடைக்கும். ஆனா அப்படி ஒரு சட்டம் என்பது இங்க இல்லை. அது மத்திய அரசாங்கம் கொண்டு வரணும், மாநில அரசாங்கமும் அது கொண்டு வரணும். அந்த சட்டமன்றத்துல தீர்மானங்கள் நிறைவேற்றி அந்த தீர்மானங்களை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி அதன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய நிறுவனத்திற்கு, இந்திய ஆட்சியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனங்களுக்கு தமிழக அதே போன்று இந்திய அளவிலான பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய இயக்கங்கள் வந்திருக்கு. பல இயக்கங்கள் பல கருத்துக்களை மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்தியாவினுடைய அமைப்பு என்பது இப்ப நமக்கு சிக்கல். அதாவது ஒரு விஷயத்தை சொன்னா உங்களுக்கு ஈஸியாக அதை புரிஞ்சு கொள்ள முடியும். அதாவது வந்து நாம் நாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நகர நாகரிகத்தை வாழ்ந்த ஒரு சமூகமா இருந்திருக்கிறோம் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு இன்றைக்கு கூட பல்வேறு ச ஆய்வுகள் வந்து கீழடி ஆய்வுகள் எல்லாம் போன்ற பல்வேறு ஆய்வுகள் நிரூபிக்குது. ஒரு நகர நாகரிகமாக எப்போ வாழ்ந்திருக்கிறோம்? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நகர நாகரிகமாக, ஒரு முன்னேறிய சமூகமாக, அல்லது வேறு நா- மாநில நாடுகளுக்கு கடல் கடந்து வணிகம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்ததற்கான இலக்கிய சான்றுகள் உண்டு. அதை நிரூபி நிரூபிப்பதற்கான இன்றைக்கு பல்வேறு வகையான தொல்லியல் ஆய்வுகள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அப்படி நாம் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற அந்த கருத்துடைய நாம இருக்கிற பொழுது கீழே மேலை தேசங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பல்வேறு உயர்ந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய அந்த யூரோப் கண்ட்ரியெல்லாம் நாடுகளை தெரிந்து கொண்டிருந்தார்கள். ஆனா நாம் எப்படி வீழ்த்தப்பட்டோம் என்பதற்கு தான் இங்க வந்து நீங்க பார்த்தோம்னா இங்க வந்து அதை பத்தி நம்ம தொடர்ச்சி அது பெரிய விஷயங்கள் ஒரு வரலாற்று சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருந்தாலும் கூட இந்த பார்ப்பனிய கருத்தால் நம்ம மூன்றாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி அவர்கள் பார்ப்பனர்களுக்கு வந்ததுக்கு பின்னாடி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய மொழி, நம்முடைய நம்முடைய இந்த ப- உயர்ந்த இலக்கியங்கள், நம்முடைய வாழ்க்கை முறை அனைத்தும் சிதைக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினேழு நூற்றாண்டுகள் நாம் வந்து அதாவது வந்து நம்ம அந்த கிராம அமைப்பு முறையே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதிக்கு ஒரு அமைப்பு, ஒரு குடியிருப்பு, அதுக்குள்ளேயே பல்வேறு கட்டுப்பாடுகள். அதே மேலை தேசங்கள் நீங்க பாத்தீங்கன்னா உற்பத்தி முறையோடு ஒரு எந்த இதையும் அதை வந்து அதாவது மூட நம்பிக்கைகள், தவறான பழக்க வழக்கங்கள், பல்வேறு வகையான பிற்போக்குத்தனங்கள் எல்லாமே உலகம் பூரா இது பொதுவான தன்மை. ஆனா இந்தியாவில மட்டும்தான் வேறு பார்ப்பனர் வந்த பின்னாடி இந்த கடவுளின் பேராலேயே உற்பத்தி முறையிலேயே இது இப்படிதான் வாழணும், இப்படி இது இப்படி பண்ணினா இது தெய்வ குற்றம் என்று உற்பத்தி முறையோடு கட்டி போட்டு கட்டி போட்டு ஒரு அதாவது மரங்கள் இப்போ ஒரு இடத்துல ஒரு மரம் முளைக்குதுன்னு வச்சுக்கிடுங்க, அந்த மரம் அது ஆயுள் காலம் அதே நின்று செத்துரும். அதே மாதிரி இந்த மனித சமுதாயத்தை அடுத்த கிராமத்துக்கே போக முடியாத அளவிற்கு, அடுத்த ஊருக்கே போக முடியாத அளவிற்கு ஒரு சாதி அடிப்படையிலான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை அந்த அதிலேயே பிறந்து அதிலேயே வளர்ந்து அதிலேயே சாகக்கூடிய மாதிரியான ஒரு பிற்போக்கான சமூக அமைப்பை ஏற்படுத்தியது இந்த ஆரிய பார்ப்பனிய ச- சனாதன அந்த தத்துவம்.
அதன் அடிப்படையில் ஒன்றரை நூற்றாண்டு, இரண்டு நூற்றாண்டு, பதினேழு நூற்றாண்டு அப்படி வாழ்ந்துருக்கிறோம். அதனால்தான் நாம் எல்லாம் வந்து புதிய கண்டுபிடிப்புகளையோ அல்லது நம்முடைய உயர்ந்த அந்த இலக்கியங்களோ வளர்ச்சி பெறாமல் போனது. ஆனா நாம் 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 வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிற போது நாடோடியாக இருந்த மேற்குலகம் என்பது உலக வரலாற்று இன்றைக்கு பெரிய அசைக்க முடியாத இடத்துல நின்றுட்டு இருக்கு. அது ஒரு முதலாளித்துவமாக வளர்ந்து இன்றைக்கு உலகத்துல பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர்களாக, உலகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக இன்றைக்கு மேற்குலகம் என்பது இருக்கிறது. ஆனால் நம்முடைய கீழே தேசங்கள் இந்த பார்ப்பனிய கருத்தால், சித்தாந்தத்தால் வீழ்த்தப்பட்டு மிகப்பெரிய ஒரு நகநாரியமாக வாழ்ந்த இந்த சமுதாயம் வீழ்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு அந்த ஊர் அமைப்புக்குள்ள இதை வந்து மார்க்சியத்துல வந்து ஆசான்கள் இதை வந்து இதை வந்து சுயதேவை உற்பத்தி முறை என்று சொல்கிறார்கள். இந்த கிராமத்தை இன்னும் கூட பார்த்தீங்கன்னா அந்த கோயில்ல வந்து காப்பு கட்டணும்னா அடுத்த கிராமத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது தெய்வ குற்றம்னு சொல்லுவாங்க. சாதியை வந்து அந்த ஜாதிகாரனோட நீ பழகுனாலும் உனக்கு தெய்வ குற்றம். இப்படியான ஒரு தன்மைக்கு இப்ப அந்த நம்மளோட அந்த உற்பத்தி முறையோட வாழ்க்கை முறையோட இணைச்சிட்டாங்க அந்த சித்தாந்தத்தை. நமக்கு தனித்த அடையாளங்கள் உண்டு, தனித்த வாழ்க்கை முறை உண்டு, தனித்த பண்பாடு உண்டு, இலக்கியங்கள் உண்டு, இலக்கணங்கள் உண்டு, வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கை உண்டு. கடலடிகளாக இருந்திருக்கிறார்கள், கடல் கடந்து சென்று வணிக செய்து இருந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உயர்ந்த சமூகம் வீழ்ந்து போனது பார்ப்பனியம் என்ற சித்தாந்தத்தால். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அப்படி அதுல இருந்து நாம் அந்த சமூகத்தை நம்ம மாற்றி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இதுக்கெல்லாம் தீர்வு காணவே முடியாது என்பதை நாம் கணக்கு. அதாவது ஒரு துரதிருஷ்டவசமாக இரண்டாம் உலக போர் நடக்கிறது. ஒன்றை சொல்லி உரையை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இரண்டாம் போர் நடக்கிறது. ஒன்றாம் போர் முடிந்து இரண்டாம் உலக போர் தொடக்கின்ற காலகட்டத்தில் மொழி அடிப்படையிலான தேசங்கள் அடிப்படையில் தேசங்கள் தங்களை விடுவிக்கப்பட்டு விடுவித்துக் கொண்டார்கள். உலகம் பூரா உலகம் பூராவும் இந்த கால் நாடுகளாக இருந்தது. காலனி ஏகாதிபத்தியங்களாக உலகம் பூராவும் இருந்தன. ஆனா மொழி வழி தேசத்தின் அடிப்படையில் அந்த இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி எல்லா நாடுகளும் மொழி அடிப்படையில் தங்களை பிரித்துக் கொண்டார்கள். ஆனால் இந்தியாவில் மட்டும் என்ன ஆகி போச்சு? பார்ப்பனியத்தினுடைய இந்த கட்டமைப்பின் காரணமாக இரண்டாம் உலக போர் நடந்து மொழி அடிப்படையில் உலகம் பூரா பிரிந்த ஒரு சூழ்நிலையில் இந்தியாவில் மட்டும்தான் பல்வேறு தேசிய இனங்களை, பல்வேறு மொழி வழி தேசிய இனங்களை எல்லாம் உள்ளடக்கி இந்த இத்து போன ஒண்ணுக்கும் உருப்படாத வர சமூகத்துக்கு பொருந்தாத இந்தியா என்கிற கட்டமைப்பை திட்டமிட்டு இவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். இந்தியா என்கிற கட்டமைப்புக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்தியா என்பது பல்வேறு தேசிய மொழி இன மக்கள் வாழக்கூடிய அவர் தனத்துக்கு தனித்தன்மையுடைய தனி பழக்கவழக்கங்களுடைய தனி ஆடைகள் உடுத்தக்கூடிய தனி வழிபாட்டு உரிமைகளை கொண்ட பல்வேறு தேசங்களுக்கு இருக்கு. திட்டமிட்டு இதை வந்து இந்த ஒரு போலியான இந்த தேசத்தை கட்டமைத்து இன்றைக்கு இவ்வளவு சிக்கல்களுக்கும் காரணமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்தியா என்கின்ற ஒரு ஆட்சி முறை இருக்கின்ற வரை, இந்தியா என்கின்ற ஒரு அரசு முறை இருக்கின்ற வரை நம்ம பேசுகின்ற எந்த பிரச்சனையும் தீர்வு காண முடியாது. மொழி அடிப்படையில் இன்னொரு, ஏன்னா இன்றைக்கு ஒரு விஷயத்தை தோழர்கள் பல ஏகாதிபத்தியம் குறித்தெல்லாம் பல விஷயங்களை சொன்னார்கள். ஆனா பழைய ஏகாதிபத்தியம் என்பது அது மேற்கு, அதாவது கிழக்கிந்திய கம்பெனி ஆண்ட அந்த ஏகாதிபத்தியம் என்பதற்கும் இதற்கும் வேறுபாடை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அவர்கள் கூட பல்வேறு சர்வீஸ் பண்ணாங்க. ஒரு பக்கம் சுரண்டலுக்கு வந்தாலும் கூட மேற்கு உலகம் கூட பிரிட்டிஷ் ஆட்சி கிழக்கிந்திய கம்பெனி இந்த மண்ணுடைய வளங்களை சுரண்டினாலும் கூட பல்வேறு நன்மைகளையும் செய்திருக்கின்றார்.
ஆனால் இப்ப கூட ஏகாதிபத்தியம் என்பது நன்மை செய்ய தயாராக இல்லை. எல்லா துறையிலும் இருக்கக்கூடிய மானியங்களை அனைத்தையும் கட்டு ரத்து செய்கிறார். விவசாயத்தில் இருக்கக்கூடிய மானியத்தை ரத்து செய், தோழர் சுட்டிக்காட்டியதை போல கல்விக்கான மானியத்தை ரத்து செய், கல்விக்கு வந்து இலவசத்தை கொடுக்காது. அதே போன்று உடல்நிலை சரியில்லையா, காசு இருந்தா பார்த்து, இல்லைன்னா சாகு, மருத்துவத்துறைக்கு நீ வந்து கல்வி இது கொடுக்காத என்று எல்லா துறையும் நீங்க எடுத்துக்கிட்டு சொன்னாக்க பல்வேறு சட்டங்கள். அதாவது குறிப்பா நீங்க ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். தொண்ணூறுக்கு பின்னாடி நான் நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். தொண்ணூறுக்கு பின்னாடி வரை இந்திய நாடு கடைபிடித்த பொருளாதார கொள்கை என்பது கலப்பு பொருளாதார கொள்கை, நேரு பிடித்த கடைபிடித்த பொருளாதார கொள்கை. ஆனால் உலகத்தில் ரெண்டு பொருளாதார கொள்கை தான். ஒன்னு சோசலிச பொருளாதார கொள்கை, இன்னொன்னு முதலாளித்துவ பொருளாதார கொள்கை. ஆனால் நேரு அவர்கள் கடைபிடித்த பொருளாதார கொள்கை என்பது மிக்சர் எக்கானமி என்று சொல்லக்கூடிய கலப்பு பொருளாதார கொள்கை. இந்த கொள்கை வந்த பின்னாடி தான் பல்வேறு இது அமெரிக்க சார்பான பொருளாதார கொள்கை. நான் அதுக்கு விரிவாக செல்ல விரும்பல. ஒவ்வொரு வார்த்தைகளாக அதை முடித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது, தோழர்கள் அடுத்து உரையாற்ற வேண்டியிருக்கிறது. அப்ப இவர்களுடைய இந்த தொண்ணூறுக்கு பின்னாடி பல்வேறு சாதி சங்கங்கள், ஏன் அதுக்கு பிறகுதான் இந்த நாடு வந்து திறந்து விடப்படுகிறது. அதாவது அந்த ஏகாதிபத்தியத்துக்கு இந்த ஏகாதிபத்தியத்துக்கு வேறுபாடு என்னன்னு சொன்னோம்னாக்கா, இந்த அந்த ஏகாதிபத்தியம் என்பது எல்லாமே சில முக்கியமான நிறுவனங்களை கூட அரசாங்கம் வச்சிருந்தா, அது எல்ஐசியா இருக்கட்டும், பல்வேறு தேசிய வங்கிகளாக இருக்கட்டும், அல்லது பல்வேறு வகையான இரும்பு ஆலைகளாக இருக்கட்டும், நெய்வேலி உள்ளிட்ட பல்வேறு ஆலைகளாக இருக்கட்டும், நெய்வேலி அந்த இது இது நிலக்கரியினுடைய சங்கமாக இருக்கட்டும், எல்லாமே அரசாங்கம் வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த நவீன ஏகாதிபத்தியம் என்பது முற்றிலும் அனைத்தையுமே இன்றைக்கு வந்து தனியார்ட்ட கொடுத்துட்டு அரசாங்கத்துக்கு நிறுவனமே இல்லை என்கிற அளவிற்கு விமானம் உட்பட அனைத்தையுமே இன்றைக்கு இல்லை என்கிற அடி அடிப்படையில எல்லாத்தையுமே தனியாருக்கு கொடுத்துட்டு ஒற்றை சுரண்டக்கூடிய ஒரு திட்டத்தை, ஒரு புதிய பொருளாதார கொள்கையை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தை கொண்டு வந்த பின்னாடி தான் சாதிய சங்கங்கள், மொழி அடிப்படையில் பல்வேறு சங்கங்கள், போலி சங்கங்கள், போலி சாதி சங்கங்கள், பெருமை பேசக்கூடிய சங்கங்கள், தாழ்த்தப்பட்டவர்களுக்குரிய பல்வேறு சங்கங்கள், இன்றைக்கு பாத்தீங்கன்னா உட்சாதியில் இருக்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள், இதெல்லாம் வந்து இந்த நாட்டுடைய ஒரு தேசத்துடைய விடுதலைக்கு, ஒரு மொழிவழி தேசத்துக்கான விடுதலைக்கு, மொழிவழி அடிப்படையிலான ஒரு சோசலிச சமூகத்தை கட்டமைப்பதற்கான விடுதலைக்கு எதிராக பல்வேறு சங்கங்கள் நாட்டில் உருவாக்கப்பட்டு திட்டமிட்டு தொண்ணூறுக்கு பின்னர் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு சாதி சங்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு பல்வேறு இதெல்லாம் இன்றைக்கு அம்பலப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய பல்வேறு தொண்ணூறுல கூட குறைந்தபட்சம் தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். ஆனா இன்றைக்கு பூரா ஆய்வு பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஒரு ஒரு சாதிக்குள்ளேயும் ஒரு சங்கங்கள், அதுக்குள்ள மன்னரை தேடி அலைய அலையக்கூடிய ஒரு அவல நிலை, பல பறையருக்கான பல்வேறு ஆய்வுகள், எனக்கு மன்னன் பல்லனுக்கு அது மாதிரியான ஒரு ஆய்வு கூட்டங்கள், அருந்தியல் கூட்டங்கள், இப்படி பட்டியல் சாதிக்குள்ளே இந்த மாதிரி அலையிற தன்மையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மிகப்பெரிய ஆபத்தான நம்ம கருத கொண்டு கருத வேண்டியிருக்கிறது. ஏன்னா உண்மையிலேயே இந்த நாடு ஒரு புதிய பாதையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் புதிய ஜனநாயகத்தின் வழியாக சோசலிசம் என்கின்ற அந்த முழக்கத்தை முன்வைத்து, அந்த கோரிக்கையை முன்வைத்து அப்படிதான் நம்ம வந்து தீர்வு காண முடியுமே தவிர வேற எதையும் நம்ம தீர்வு காண முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், நீங்க வந்து அரசு என்பது ஒரு ஒன்று சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். அரசு என்பது யாருக்கான இருக்கிறதோ அவனுக்கு தான் சேவை செய்யும். இந்த நாட்டினுடைய அரசு என்பது ஏகாதிபத்தியத்துக்கான அரசு. இப்ப ஏகாதிபத்தியத்துக்கான அரசு அவனுக்கான திட்டங்கள், அவனுக்கான நீதிமன்றங்கள், அவனுக்கான காவல்துறை, அவனுக்கான ராணுவம், அவனுக்கான வருவாய்த்துறை, அவனுக்கான சிவில் நிர்வாகங்கள், அவனுக்கான பல்வேறு அரசு துறைகள், அவனுக்கான ஊடகங்கள் எல்லாமே அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அப்ப ஆட்சி மாற்றம் என்பது ஒரு அடிப்படை மாற்றம் என்பது உழைக்கும் மக்களுக்கான அதிகாரம், விவசாயிகளுக்கான அதிகாரம், தொழிலாளர்களுக்கான அதிகாரம் என்பது புதிய ஜனநாயகம் என்கின்ற அந்த கோட்பாடை நோக்கி, புதிய ஜனநாயகத்தின் வழியாக சோசியலிசம் என்கின்ற அந்த இலக்கை நோக்கி செல்வது செல்கிற பொழுதுதான் மொழி அடிப்படையிலான மக்கள், அது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய மக்கள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விவசாயிகள் தங்களுடைய சுதந்திரமான ஒரு விவசாய முறையை, சுதந்திரமான ஒரு கல்வி முறையை, சுதந்திரமான ஒரு வாழ்க்கை முறையை வாழ முடியும். அப்ப அதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். இந்த போலி தன்மையிலிருந்து இந்த சின்ன சின்ன சங்கங்களை வைத்துக் கொண்டு தான் வந்து ஒரு பொதுச் செயலாளர் தலைவர் என்கிற அந்த மாயையிலிருந்து, நமக்கு அந்த மாயை கிடையாது. நமக்கு மக்கள் அதனால நம்ம பேரெல்லாம் பெருசா போட்டுக்கிற அவசியம் நாம அந்த விரும்புறதே கிடையாது. போட்டா போடுற அவசியம் விரும்புறது கிடையாது. காரணம் மக்கள் நலன், மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்வது, மக்களுக்காக தங்களை தியாகம் செய்வது, நம்முடைய இலக்கு என்பதை இலக்கை நோக்கி பயணிப்பது. அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அடையாளத்துக்காக பயன்படுத்திக் கொள்கின்றோம். ஆனால் இங்கே கதாநாயகன் மாதிரி பல்வேறு சங்கங்கள் சாதிசங்களை வைத்துக் கொண்டு இந்த நாட்டில் மிகப்பெரிய திட்டமிட்டு கார்பரேட் உருவாக்கக்கூடிய சங்கங்கள் இன்றைக்கு கூட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அப்படிப்பட்ட ஒரு மடைமாற்றம் செய்யப்படுகிறது. இன்றைக்கு ஒன்றுக்கு முதலாத பல்வேறு தத்துவங்கள் இன்னைக்கு இத்து போன ஐயாயிரத்தி ஐநூறு எண்ணூறு வயது இருக்கக்கூடிய பௌத்த புத்தர் வாழ்ந்த அந்த கோட்பாட்டை இன்றைக்கு தூக்கி நிறுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்ப எல்லாமே இன்றைக்கு ஒரு பிரச்சனைகள் சாதி ஆக இன்றைக்கு தலைவி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நம்ம கவனமாக எடுத்துக்கொண்டு நாம் புதிய ஜனநாயகத்தின் வழியாக சோசியலிசம் என்கிற இலக்கியை நோக்கி இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு வாழ்வு கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்வே கிடையாது. அந்த அளவிற்கு ஏகாதிபத்தியம் இன்றைக்கு கபலீகரம் செய்திருக்கிறார், அனைத்தையும் கபலீகரம் செய்திருக்கிறார். இன்றைக்கு விவசாயத்தை அழிப்பதற்காக வேளாண் மன்ற சட்டம், கடல் மீனவர்கள் அழிப்பதற்காக கடற்கரை வேளாண்மை சட்டம், காட்டில் வாழ வாழக்கூடிய மக்களை வெளியேற்றிவிட்டு இந்த கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்காக வன பாதுகாப்பு சட்டம், இன்றைக்கு ஏராளமான கல்வி உரிமை படிப்பதற்காக கல்வி ஒப்பந்த சட்டங்கள், இப்படி ஏராளமான சட்டங்களை போட்டு கொண்டு இந்த நாட்டை இன்றைக்கு மிக நெருக்கடிக்கு தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வாழ்வா சாவா என்கின்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்ற தோழர் அவர்களுக்கு சில பிரச்சனை இருப்பதாக சொன்னார்கள். நம்முடைய பாரி தோழர்களுக்கு பாரி என்பது ஒரு சாதாரண நபராக நீங்கள் கருதிவிட வேண்டாம். அந்த உளவுத்துறைகளுக்கும் காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு நான் எச்சரிக்கை சொல்ல விரும்புகின்றேன். பாரி என்பவர் ஒரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபர் அல்ல.
அவர் நாட்டுடைய தமிழ் தேச நாட்டுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய லட்சக்கணக்கான மக்களில் ஒருவர். அவர் ஏற்றக்கூடிய கொள்கை என்பது பொதுவுடைமை கொள்கை. உலகம் பூரா இருக்கக்கூடிய அந்த அருவாள் சுத்தி இருக்கிற கொள்கை என்பது உலகம் பூரா இருக்கும். இந்தியாவில் காங்கிரஸ் இருப்பாரு, பிஜேபி இருக்கும், தமிழ்நாட்டில் திமுக இருக்கும், அதிமுக இருக்கும். ஆனா அருவாள் சுத்திகளும் உலகம் பூரா இருக்கக்கூடிய ஒரு சின்னம். அந்த உலகம் பூராவும் இருக்கக்கூடிய அந்த உன்னதமான கொள்கையை பின்னணியாக கொண்ட நம்முடைய தோழர் பாரி அவர்கள், அவரை சாதாரணமாக இடையில் நினைத்து அதை செஞ்சு கொள்ள இருக்கிற நிலை வந்தால் நிச்சயமாக பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே லட்சக்கணக்கான மக்களுடைய ஒரு ஒருத்தராக அவருக்கு இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவருடைய பிரச்சனைகள் எல்லாம் காவல்துறை அவர்கள் நிதானமாக கையாள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் அற்று போராடக்கூடிய ஒரு கூட்டம். எங்களுக்கு குடும்பத்தை பற்றியோ மற்ற விஷயம் பற்றி கவலை படாத மக்கள் நலனுக்காக எங்களை வைத்துக் கொண்டு அழைத்துக் கொண்டு வேலை செய்யக்கூடிய ஒரு இயக்கங்களில் பணியாற்றக்கூடியவர்கள். ஆகவே நாங்கள் எந்த கட்ட பஞ்சாயத்துக்கு அதுக்காக வரக்கூடியவர்கள் அல்ல. ஆக இதையெல்லாம் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட நான் விரும்புகிறேன். ஏன்னா பல முறை அவர் சொல்லியிருக்கிறார், இங்கே பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் ரவுடி என்கிற பல்வேறு கட்டங்களை தாண்டி இன்னும் சொல்ல போனா எந்த எதிர்கொள்வதற்காக தான் இயக்கத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து எப்படி வாழணும் அப்படி வாழணும் என்பதற்காக அல்ல. நாங்களாவது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருந்தாலும் கூட, ஆனால் எங்களுடைய எங்களுடைய ஏற்றுடைய கொள்கைக்காக எங்களை அர்ப்பணித்து விட்டு இந்த பணியில தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அவரை அவருக்கு எந்த ஒரு பிரச்சனை போட்டாலும் கூட நாங்கள் தமிழகம் புறா ஒரு மாபெரும் பிரச்சனையை கொண்டு செல்வோம். அதற்கு அதற்கு இருக்கிற செய்தியையும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆகவே இப்படி பல்வேறு விடைகள் இருந்தாலும் கூட நாங்கள் காட்டாகுடி இரணியன், ஆம்பலாப்பட்ட ஆறுமுகம், மருது சகோதரர்கள், வேலுநாச்சியார், இப்படி பல்வேறு போராளிகளுடைய வாரிசுகள், அண்ணல் அம்பேத்கர் புரட்சிகள் அம்பேத்கருடைய வாரிசுகள், நாங்கள் உன்னதமான ஒரு சமூக மாற்றத்தை, ஒரு புதிய மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்துக்காக போராடக்கூடியவர்கள். ஆகவே எங்கள் நோக்கி நீங்கள் இளைஞர்களும் இந்த பகுதியோட மக்களும் நீங்கள் இந்த போன்ற இயக்கங்களில் சேர வேண்டும். ஏன்னா எந்த இயக்கமும் உங்களை பாதுகாக்காது. எந்த கட்சியும் ஓட்டு வாங்கிட்டு போவோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு இரநூறுவா முந்நூறுவா கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போயிடுவான். ஆனா அதுக்கப்புறம் அவன் என்ன கோரிக்கையோ அதை பத்தி பேச மாட்டான். அதுக்கு இன்றைக்கு ஒரு தீவிர ஆட்சியோட ஒரு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு உத்தரவாதங்களை கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு அதை பற்றியெல்லாம் ஒரு ஆக்கப்பூர்வமான போய் திட்டங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் பல்வேறு திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்தாலும் கூட, ஆனால் நிரந்தரமாக இந்த மண்ணினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக, இந்த மண்ணை பாதுகாப்பதற்காக, இந்த மண்ணின் மக்களை நிரந்தரமாக பாதுகாப்பதற்கான திட்டங்களை இந்த ஆட்சியாளர் செய்து தயாராக இல்லை. காரணம், ஏற்கனவே தோழர் சுட்டிக்காட்டியது போல இந்த நாட்டினுடைய இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரம், தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரம் என்பது உலக வங்கியுடைய கையில் இருந்து கொண்டிருக்கிறது, உலக வர்த்தக கழகத்தினுடைய கையில் இருந்து கொண்டிருக்கிறது, இரு நாட்டினுடைய கையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களை வைத்துக் கொண்டு இவர்கள் எதையும் செய்ய முடியாது. ஆகவே இதுக்கெல்லாம் தீர்வு என்பது புரட்சியை தவிர வேற வழியே கிடையாது. ஒரு அடிப்படை மாற்றம், ஒரு புதிய ஜனநாயகத்தை நோக்கி விவசாயிகள், தொழிலாளர்கள் ஒன்று திரட்டி மாபெரும் ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை இந்த நவீன ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.